வணக்கம் மக்களே, நான் உங்கள் EAR builders and promoters Edwin. நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை இன்னைக்கு காட்டணும்னு ஆசைப்படுறேன். நான் இப்போ கண்டிகையில் இருக்கேன். நாம இன்னைக்கு ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயம்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம எல்லாருக்குமே வீடு இடம் அப்படிங்கிறது கனவு. சிலருக்கு வந்து நாம் வாழ்கிறதே கனவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம வாடகை வீட்டில் இருப்போம், நமக்குன்னு ஒரே ஒரு சொந்த வீடு இருந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். சரி, நம்ம அந்த சொந்த வீட்டை நம்ம அடைஞ்சிட்டோம். அந்த கனவை வந்து நம்ம அடைஞ்ச பிற்பாடு அதுக்கு ஒரு முடிவு இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா யாருக்கிட்டையுமே ஒரு முடிவு இருக்காது. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது வரைக்கும் கிடைச்சது போதும் அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கும். பட் அந்த ஒரு விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது என்ன அப்படிங்கிற ஒரு தேடல் இருக்கிறவங்க தான் அடுத்ததை நோக்கி பயணிக்கவும் செய்கிறாங்க, வாழ்க்கையில் நிறைய விஷயங்களில் ஜெயிக்கவும் செய்கிறாங்க. இப்போது அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வீடுகள் இடங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி நிறைய பேருக்கு ஒரு சில கனவுகள் இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃப்யூச்சரில் நம்ம ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் நமக்கு ஒரு இன்கம் வரணும். நம்முடைய வருமானம் அப்படிங்கிறது நம்ம உட்கார்ந்தாலும் அந்த வருமானம் உட்காராத அளவுக்கு நம்முடைய ஓய்வுக்கு பின்னாடி, அதாவது அரசு ஊழியர்களுக்கு முன்னொரு காலத்தில் பென்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. பட் இன்னைக்கு எல்லாருக்குமே பென்ஷன் அப்படிங்கிறத தாண்டி டென்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்கு. அப்போ அந்த டென்ஷன் அப்படிங்கிற விஷயத்த நாம பென்ஷனா மாத்துறதும் நம்ம கையில தான் இருக்கு. அப்படி ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்ட போறேன். இப்போ நம்முடைய பென்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் இப்போ இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த பென்ஷன் நமக்கு எப்படி வரும், எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த புதுசாக காட்டுறதுக்கு தான் இப்போ நம்ம கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்முடைய சிலருக்கு வந்து எங்கே தான் வேலைக்கு போனாலும் என்ன தான் வேலைக்கு போனாலும் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை வந்து சில வேலை செய்கிறவங்களுக்கு இருக்குது. அதே நேரம் பிஸ்னஸ் பண்ணுற சிலரை கேட்டிங்கன்னா, நான் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி ஏதோ ஒரு கவர்மெண்ட் வேலையிலையோ இல்லை ஒரு ஐடியில் ஒரு நல்ல வேலையிலையோ இருந்திருந்தால் நிம்மதியாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணல் எல்லாருடைய மனசுலையுமே இருக்கும். அது பெரியவங்க அப்பயுமே சொல்லியிருக்காங்க, இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லி. இங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு அது நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், அங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு இது நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். பட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே ரிஸ்கோ வலியோ இல்லாத வாழ்க்கையும் இல்லை, அதனுடைய சூழ்நிலையும் இல்லை. இன்னைக்கு வந்து எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதுக்கான ரிஸ்க்கு நம்ம எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம என்ன வியாபாரம் பண்ணாலும் அதுக்கான ரிஸ்கையும் நம்ம எடுக்க தான் வேண்டியது இருக்குது.
நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு சஸ்பென்ஸாக இருக்கும். பட் இருந்தாலும் ஒரு 2 நிமிஷத்தில் நம்முடைய அந்த சஸ்பென்ஸையும் நம்ம உடைச்சிடலாம். அது நான் உங்களுக்கு சொன்னேன்ல ஒரு விஷயத்தை இன்னைக்கு சொல்ல போகிறேன், காட்ட போகிறேன்னு, அது இதுதான். நம்ம நல்லம்பாக்கம் ராசாத்தி நகருக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்க கமர்ஷியல் பிளாட்ஸோடைய விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். டென்ஷனே இல்லாமல் பென்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இந்த பிளாட்ஸ் தான். Welcome to EAR builders and promoters. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 40 அடி ரோட்டில் 2000 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிற அளவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7 மனை அமைஞ்சிருக்கு. இதை நீங்கள் வாங்கி இன்னைக்கு நீங்கள் கமர்ஷியலாக வச்சுருந்தாலும் சரி, ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சேல்ஸுக்கு பண்ணாலும் சரி, 40 அடி ரோடு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கே உங்களுக்கான கனவு மனையாக மட்டும் இல்லாமல் கனவு வருமானத்தை, அதாவது நிறைய பேருடைய வருமானம் டென்ஷன் இல்லாமல் பென்ஷன் வாங்கணும், அப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை உடனே புக் பண்ண உடனே வாங்க உங்கள் EAR builders and promoters. நம்ம கண்டிகை ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர்லையும், ஊரப்பாக்கம் ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர்லையும், நம்மளுடைய வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு நம்ம கண்டிகை இல்லாமல் இன்னொரு பக்கம் ஒரு ரோடு இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர்ஸ்லேயும் இருக்குது. நம்ம வண்டலூர் ஜங்ஷன் இருக்கு இல்லையா, நம்ம ஜூ, நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டரில் இந்த சைட்லேருந்து அமைஞ்சிருக்கு. இன்றே உங்களுக்கான வருமானத்திற்கான இடத்தில் முதலீடு செய்ய இன்றே வாருங்கள் உங்கள் EAR builders and promoters. நன்றி, வணக்கம்.